அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்குள் உள்ளே இருக்கின்ற திறமை, ஆற்றல், ஆளுமை, கலை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்குள் இருக்கிறதா? திறமை இருக்கிறதா? ஆற்றல் இருக்கிறதா? ஆளுமை இருக்கிறதா? கலை இருக்கிறதா என்று நீங்கள் கேட்கலாம். இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் படைக்கும் போது, ஏன் ஒவ்வொரு ஜீவராசியையும் படைக்கும் போது, ஒவ்வொரு உயிரினத்தையும் படைக்கும் போது, அந்த ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளேயும் ஒரு திறமையை, ஒரு ஆற்றலை, ஒரு ஆளுமையை, ஒரு கலையை வைத்துத்தான் படைத்திருக்கிறார். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு தனியான ஒரு திறமை இருக்கிறது, ஒரு குணம் இருக்கிறது. ஒவ்வொரு உயிரினத்தையும் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் அதனிடம் இருக்கின்ற திறமை என்ன என்பதை அதை நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். எந்த ஒரு உயிரினமும் திறமை இல்லாமல், ஆற்றல் இல்லாமல், தனித்துவம் இல்லாமல், மகிமை இல்லாமல், மகத்துவம் இல்லாமல் இறைவன் படைக்கவில்லை. உங்களையும் தான், உங்களுக்குள்ளும் ஒரு தனி திறமையை வைத்திருக்கிறான், ஒரு தனி ஆற்றலை வைத்திருக்கிறான், ஒரு மாபெரும் ஆளுமையை வைத்திருக்கிறான். உங்களுக்குள்ளேயே ஒரு கலையை தந்திருக்கிறான், உங்களுக்குள்ளேயே ஒரு மகிமையை, மகத்துவத்தை வைத்திருக்கிறான். அதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யாமல், ஆர்வம் காட்டாமல் நீங்கள் வாழ்ந்து வருவதால் உங்கள் வாழ்க்கை வீணாக போய் கொண்டிருக்கிறது. மானுக்கு தன்னிடம் இருக்கின்ற அந்த கஸ்தூரியினுடைய மகத்துவம் மானுக்கு தெரிவதில்லை. சிப்பிக்கு தனக்குள் இருக்கின்ற முத்து ஒன்று இருக்கிறது என்று சிப்பிக்கு தெரிவதில்லை. அதே போலதான் உங்களுக்குள்ளவும் இருக்கின்ற அந்த திறமையை, அந்த கலையை உங்களுக்கு தெரியவில்லை. தெரிந்து கொண்டவர்கள் அல்லது தெரிந்து கொள்வதற்கு ஆர்வத்தோடு முயற்சி செய்தவர்கள், அதில் வெற்றி பெற்றவர்கள், மிகவும் பெரிய வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக, சரித்திரம் படைப்பவர்களாக இருக்கிறார்கள். தனக்குள்ள இசை திறமை இருக்கிறது என்பது இளையராஜாவுக்கு தெரிந்தது. அதனால் அவர் இசை ஞானியானார். தனக்குள்ளே ஒரு கலை இருக்கிறது, நடிப்பு என்ற ஒரு கலை இருக்கிறது என்பது கமல்ஹாசனுக்கு தெரிந்தது. அதனால் அவர் கலைஞானியானார், திரைஞானியானார். கவிதை என்பது தனக்குள்ளே இருக்கிறது என்பது நன்றாக தெரிந்தது. அதனால்தான் வைரமுத்து மாபெரும் பாடலாசிரியரானார், மாபெரும் எழுத்தாளராக மாறினார். தனக்குள்ளே பேச்சு திறமை இருக்கிறது என்பதை அறிஞர் அண்ணா தெரிந்து கொண்டதால் மாபெரும் பேச்சு கலையில் வெற்றி பெற்றார். தனக்குள்ளே இசைஞானம் இருக்கிறது என்பது தனக்கு புலன்கள் குறைவாக இருந்தாலும் கூட பீத்தவான் மாபெரும் உலக அளவில் பிரசித்தி பெற்ற இசைஞானியாக மாறினார். சரித்திரத்தில் இடம் பெற்றிருக்கின்ற வெற்றி பெற்ற சாதனையாளர்கள் ஒவ்வொருவரையும் எடுத்துக்கொண்டு உன்னிப்பாக அவர்கள் வாழ்க்கையை கவனித்து பார்த்தால் அவர்கள் தன்னிடம் என்ன திறமை இருக்கிறது என்பதை ஆரம்பத்திலேயே தெரிந்து கொண்டு அதை மேலும் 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 வளர்த்து மாபெரும் சாதனையாளர்களாக மாறினார்கள். உங்களுக்குள்ளேயும் ஒரு திறமையை இறைவன் வைத்திருக்கிறான், ஒரு ஆற்றலை வைத்திருக்கிறான், ஒரு கலையை வைத்திருக்கிறான். அது எந்த கலை, என்ன ஆற்றல், என்ன சக்தி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முதலில் ஆர்வம் காட்டுங்கள். அது ஆர்வத்தோடு நீங்கள் முயற்சி செய்து வந்தீர்களேயானால் அந்த கலை, அந்த தனித்திறமை, அந்த தனித்துவம், அந்த மகிமை, அந்த மகத்துவத்தை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். முடியாதது எதுவும் இல்லை. முயன்று பார்த்தால் முயற்சி பலனை தரும். அது எப்போது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்கிறீர்களோ அப்போதே உங்கள் வாழ்க்கையில் ஒளி பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டது என்பதுதான் நிச்சயம். அதிலேயே தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செய்து வந்தால் உங்களால் வெற்றி பெற முடியும். அப்போ உங்களுக்குள் என்ன திறமை இருக்கிறது? அந்த திறமை நிச்சயமாக இருக்கிறது, இல்லாது இல்லை. அந்த திறமை என்ன என்பதை கண்டுபிடிக்குங்கள். நீங்களும் சரித்திரத்தில் இடம்பெறலாம், சாதனையாளராக மாறலாம், வெற்றிகளை பல குவிக்கலாம், உலக அளவில் பேரெடுக்கலாம். உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. சந்தோஷம்.